ஹாய்! நீங்கள் எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஒரு டூ டேஸ் முன்னாடி நான் வந்து சிம்னி க்ளீன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் பேசிகிட்டு இருந்தேன். ஆனால் இந்த கூகுளுக்கு மட்டும் நம்ம பேசுகிறது எப்படி தான் தெரியுதுன்னு தெரிலங்க. நம்ம பேசிட்டு அடுத்த நாள் காலையில் கால் வருது. நாங்கள் எந்த கம்பெனிலேருந்து சிம்னி வாங்கினோமோ அதே கம்பெனிலேருந்து கால் வருது. நீங்கள் சர்வீஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் வந்துச்சு, சர்வீஸ் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க, நாங்களே க்ளீன் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிட்டு, எப்பயுமே வந்து நம்ம கூகுளில் வந்து நம்ம வீட்டில் என்ன ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறோமோ அடுத்த நாள் காலையில் நோட்டிஃபிகேஷன் வரும். அது எப்படி தான் தெரியுதுன்னு தெரிலங்க. சரி, நம்ம வந்து க்ளீன் பண்ண ஒரு மூணு மாதம் ஆயிடுச்சு நான் சிம்னி க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணுறோம், நம்மளுக்கு மற்றவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சிம்னி க்ளீன் பண்ணும்போது வந்து ஒரு மூணு பார்ட்டு நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு தான் இது. இது வந்து லைட்டாக நம்ம வந்து இழுத்தாலே சூப்பராக கண்டு வந்துடும். அதில் வந்து ஃபுல்லாக எண்ணெய் பிசுக்காக தான் இருக்கும். அதை வந்து எண்ணெய் பிசுக்கை வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னா, நல்லா சுடு தண்ணியை கொதிக்க கொதிக்க வச்சுக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி தண்ணியை வந்து டம்ளர் எடுத்து ஊற்றி மேலே ஊற்றிட்டிங்கன்னா ஒரு ஃபஸ்ட் டைம் ஊற்றும் போது கண்டிப்பாக கழண்டு வராது. அந்த எண்ணெய்லாம் அப்படியே தான் இருக்கும். ஒரு மூணு வாட்டி ஊற்றிட்டிங்கன்னா சூப்பராக கழண்டு வரும். அதுலேயும் உங்களுக்கு வரல அப்படின்னு சொல் சொல்லிட்டிங்கன்னா அந்த தண்ணியை வந்து கொஞ்சமாக ஊற்றி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சிங்கன்னா சூப்பராக எல்லாமே கழண்டு வந்துடும். நீங்கள் வந்து எந்த சோப்போ எதுவுமே போட தேவையில்ல. உங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ண முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், லைட்டாக சோப்பு வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கன்னா அழகாக வந்து க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து அதை நல்லா ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. ஒயிட் கலர் கிளாத் இருந்தால் தொடச்சிக்கோங்க, இல்லை உங்ககிட்ட என்ன துணி இருக்கோ அதை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு ஃபேனில் காய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பாட்டு இதுவும் இது இதே மாதிரி தான் இன்னொன்று இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இதை க்ளீன் பண்ணும்போது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து க்ளீன் பண்ணி மூணு மாதத்துக்கு மேலே ஆகுதுல்ல, அதனால வந்து உள்ளெல்லாம் கொஞ்சம் ரொம்பவே அழுக்காக இருந்துச்சு, ரொம்ப அடை அடையாக பிடிச்சிருந்துச்சு. அதை வந்து க்ளீன் பண்ணதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதை வந்து நான் தண்ணியில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நார் போட்டு அந்த நடுவில் எல்லாமே வந்து நார் வந்து எந்த இடத்துல ஷார்ப்பாக இருக்கோ அந்த இடத்த வந்து உள்ளாடி விட்டு தான் நல்ல ஒரு இதுக்கு இதை க்ளீன் பண்ணதுக்கு மட்டும் ஒரு டென் மினிட்ஸ் மேலே ஆகிடுச்சு எனக்கு. அதை வந்து ஃபுல்லாக நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் வந்து இந்த மாதிரி துணி வச்சு நம்ம தொடச்சி எடுத்துட்டோம்னா உள்ளே ஃபுல்லாக அழுக்கு இருக்காது. நம்ம வந்து எப்படி நம்ம வந்து சர்வீஸ் பண்ண கொடுத்தா நம்மளுக்கு வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுப்பாங்களோ அதே மாதிரி தான் நம்ம க்ளீன் பண்ணலாம் இருந்துச்சு. இதை வந்து நல்லா தொடச்சதுக்கப்புறம் ஃபேனில் வந்து நல்லா ஒரு கால் மணி நேரம் காய வச்சிங்கன்னா எல்லாமே ஃபோ சூப்பராக க்ளீன் ஆகி கிடச்சிரும் நம்மளுக்கு. நம்ம வந்து ஃபுல்லாக சிம்னியை வந்து எல்லாத்தையுமே உள்ளே இருக்க பார்ட்ஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. வெளியே நம்ம துடைக்கலன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தொடச்சி எடுத்தேன். தொடச்சி எடுக்கும் போது உங்களுக்கே தெரியும் அதில் வந்து எவ்வளோ எண்ணெய் பிசுக்கு இருக்குது பார்த்தீங்களா. அதில் வந்து ஏதோ எண்ணெயை நம்ம ஊற்றி விட்ட மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து நம்ம வேலை செய்யும்போது அதில் இருக்கிற ஆவி எல்லாமே மேலே போயிட்டு அதில் இருக்க எண்ணெய் தான் அது எல்லாமே தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ ஃபுல்லாக ஃபிட் பண்ணியாச்சு. நமக்கு நம்ம வந்து இதை வெளியே கொடுத்துருந்தோன்னா ஒரு அறநூறுபா கேட்டிருந்துருப்பாங்க. அந்த அறநூறுபாவில் நம்ம மூணு நாள் நல்லா சூப்பராக சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காக தான் நானே க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் க்ளீன் பண்ணதுக்காக ஸ்டார்ட் பண்ணேன். நீங்களும் உங்கள் வீட்டில் சிம்னி இருந்தால் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், subscribe பண்ண மறந்துடாதீங்க. பாய்.